சாரதா, சாரதா, எனக்கு பயங்கரமா பசிக்குது, சீக்கிரம் சாப்பாடு எடுத்து வை. அடே குண்டப்பா, சாரதா எங்கடா? ஐயோ சாரதா, சீக்கிரமா வாயேன், எனக்கு பசிக்குது.
தோ வந்துட்டேங்க, எடுத்துக்கோங்க.
ஏ, சாப்பாடு கேட்ட தண்ணி கொண்டு வர, சீக்கிரமா கொண்டு வா, எனக்கு பயங்கர பசி. சரி, இன்னைக்கு எனக்காக விசேஷமா என்ன சமைச்சு வச்சிருக்க?
என்ன சமைக்கிறதுன்னு தினம் யோசிச்சு யோசிச்சு என் மூளையே சூடு ஆயிடுது தெரியுமா? ரொம்ப கஷ்டமான வேலையா இருக்குது. அதனால உங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு இப்பவே சொல்லுங்க, நான் உடனே சமைச்சு தந்துடுறேன்.
என்ன, அப்ப நீ இன்னும் சமைக்கலையா? இனிதான் சமைக்கவே போறியா? ஐயோ சாரதா, பசியில நான் பரலோகமே போயிடுவோம் போல.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, என்ன வேணும்னு சொல்லுங்க, ரெண்டே நிமிஷத்துல போய் அஞ்சே நிமிஷத்துல கொண்டு வந்துடுறேன்.
ரெண்டு நிமிஷத்துல போய் அஞ்சு நிமிஷத்துல கொண்டு வந்துடுறாங்களாமே. அந்த ஏழு நிமிஷத்துக்குள்ள என் உயிரே போச்சுன்னா? சரி பரவாயில்ல, நீ ஒண்ணு பண்ணு, போய் புளியோதரை செஞ்சு கொண்டு வா, போ போ.
ஆனா அதை சீக்கிரமா சமைக்க முடியாதே, கொஞ்சம் நேரம் எடுக்குங்க.
அப்படியா? அப்படின்னா சாதாரணமா கூட்டு பொரியல் செஞ்சு கொண்டு வா, போ போ.
ஆனா அதுக்கு தேவையான காய்கறி வீட்ல இல்லையே. புடலங்கா.
ஆஹா, புடலங்கா புடலங்கா சாம்பார் செஞ்சு கொண்டு வா போதும்.
ஆ, ஆனா புடலங்கா வீட்ல இல்லங்க.
வீட்டுல இல்லன்னா அது வேணுமான்னு ஏன் கேட்ட?
நான் இப்ப கேட்டேன் இருக்கான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரி சரி, நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு இது இல்ல அது இல்ல, கடைக்கு போய் வாங்கிட்டு வரணும், இதை நேத்தி சாப்பிட்டோம், இதை முந்தா நாள் சாப்பிட்டோம், இப்படியே சொல்லி என் உயிரை வாங்கிக்கிட்டு இருக்க போறியா?
இல்ல இல்ல, இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாட்டை மட்டும் தான் நான் சமைக்க போறேன்.
ஏய் ஏய் திரு திரு, என்ன பண்ணிட்டு இருக்க? என் கண்களை ஏன் கட்டி வச்சிருக்கேன்னு தெரிஞ்சுக்கலாமா?
மகாராஜா, நான் இன்னைக்கு உங்களுக்காக விசேஷமான சமையல் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
விசேஷ சமையலா?
ஆமா மகாராஜா, அந்த விசேஷமான சாப்பாட்டை நீங்க மட்டும்தான் சாப்பிடணும்.
ஆனா அதுக்காக என்னோட கண்களை கட்டி வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? எதையும் பார்க்க முடியலையே.
மகாராஜா, நீங்க பார்க்கவே தேவையில்ல, ருசி பார்த்தாலே போதும். ருசி பார்த்ததுக்கு அப்புறம் அது என்ன நீங்க சொன்னா போதும்.
கண்ணு திறந்திருந்தாலே எதையும் வாயில வைக்க முடியாது. கண்ணு வேற கட்டி விட்டுட்டா எது வாயில போகுதுன்னே தெரியாதே.
மகாராஜா, இந்தாங்க இதை புடிங்க. இந்த கேரட் அல்வாவை விசேஷமா உங்களுக்காகவே பண்ணிருக்கேன். மகாராஜா, அதை முகர்ந்து பார்க்காதீங்க, அதனால ருசி பாருங்க.
பாக்குறேன். அற்புதம்.
ஆமா ஆமா மகாராஜா, இப்ப சொல்லுங்க, நீங்க சாப்பிட்டது என்ன?
இது ஏதோ காரம்னு நினைக்கிறேன். பூசணிக்காய் ஊர்கா அதானே?
மகாராஜா, இந்தாங்க மகாராஜா.
கூடு
அங்க இல்ல, இங்க. இந்த பாயசத்தை நீங்க கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவீங்க.
சாப்பிடலாமா?
அற்புதம் அற்புதம் அற்புதம்.
இல்லையா இல்லையா, அதான் அப்பவே சொன்னல இது நீங்க கண்டுபிடிச்சிருவீங்கன்னு.
இது இது ரொம்ப புளிப்பா இருக்கு. இது இது நிச்சயமா தயிர் சாதம் தான்.
மகாராஜா
திரு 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 எதுக்காக அழுதுகிட்டு இருக்க?
மகாராஜா, நான் ரொம்ப கஷ்டப்பட்டு விசேஷமா உங்களுக்காக சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். ஆனா உங்களால ஒண்ணு கூட சரியா கண்டுபிடிக்க முடியல.
சரி சரி, அழாத திரு, அழாத, கொஞ்சம் அமைதியா இரு. இதுல என்னோட தப்பு எதுவும் இல்ல. உன்னோட இந்த விசேஷ சமையல் இருக்குல்ல, அது ரொம்ப விசேஷமா இருக்கு, ரொம்ப அற்புதமா இருக்கு. எதையும் நம்பவே முடியல. இத நான் இல்ல, கடவுளே சாப்பிட்டா கூட என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்க முடியாது.
மகாராஜா, என் சாப்பாடு அவ்வளவு அற்புதமா இருக்கா?
ஆமா ஆமா.
சரி மகாராஜா, அப்படின்னா நீங்க கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிட்டுருங்க. எங்க ஒவ்வொன்னா எடுத்து சாப்பிட ஆரம்பிங்க.
இவன் என் பையன், இவனுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தான் தெரியும். சாப்பிட என்ன வேணும்னு சொல்லு, நான் இப்பவே போய் சமைச்சு கொண்டு வரேன்.
பாத்தியா, அம்மான்னா அம்மா தான். அம்மா, என் ஆசையை நிறைவேற்றுவல. உன் கையால செஞ்ச கிச்சடியை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. அதை செஞ்சு கொண்டு வரியாம்மா? அதுல ரெண்டு வகையான பருப்பு போட்டு அதுல கொஞ்சம் மிளகாவும் இஞ்சியும் போட்டு நல்லா கொண்டு வாயம்மா. சீக்கிரம் போயிட்டு வாம்மா.
கிச்சடியா? ஐயோ, உடம்பு சரியில்லாதவங்க தான் கிச்சடி சாப்பிடுவாங்க. அப்புறம் வயசானவங்களுக்கும் பிடிக்கும். நீதான் வளர்ந்தவனாச்சே. இப்ப சொல்லு, சாப்பிடறதுக்கு என்ன வேணும்? நான் போய் உடனே கொண்டு வரேன்.
ஐயோ, ஆளை விடுங்க. சாப்பிட ஏதாவது இருந்தா கொண்டு வாங்கன்னு சொல்றது தப்பா போச்சே. எனக்கு பசியே போச்சு.
ஏன் கோவப்படுறீங்க? இது உங்க வீடு, அரசவை கிடையாது. அங்க வேணா நீங்க சொல்றது செல்லுபடி ஆகும். பாருங்க பாருங்கம்மா, நான் எவ்வளவு பாசமா இவர்கிட்ட என்ன சாப்பிடுறீங்கன்னு கேட்டேன். அதுக்கு இவர் கோவப்பட்டு என் மேலேயே எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு. எடுத்துக்கோங்க.
என்னத்த?
உங்களை இல்ல, நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கேன். அம்மா தடி எடுங்க.
ஐயோ அம்மா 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 இருமா, அம்மா வேண்டாமா, அம்மா இருமா.
என் மருமகளை ஏன்டா அழ வைக்கிற? ஏதோ இந்த ராஜ்யத்துக்கே மகாராஜா மாதிரி உத்தரவெல்லாம் விட்டுட்டு இருக்க. இவ என்ன உனக்கு அடிமையா? நீ வேணா இந்த உலகத்துக்கே சிறப்பு ஆலோசகரா இருந்திருக்கலாம், அது எல்லாருக்கும் தெரியும். மகாராஜா மேல நல்லா நம்பிக்கை வச்சிருக்காருன்னு தெரியும். அதனாலதான் உனக்கு ரொம்ப திமிரு ஏறி போச்சா? நீ பாத்துக்கிட்டே இரு, உன்னோட திமிர அடக்கிறதுக்காகவே உன்னை விட சிறந்தவன் அரசபைக்கு வரதா போறான். அவன் வந்ததுக்கு அப்புறம் மகாராஜா அவனை உன்னை விட அதிகமா கௌரவிப்பாரு.
அரசவைக்கு எந்த வழியா போகணும்?
நீ பாத்துக்கிட்டே இரு.
சரி விடு, அப்ப நான் கிளம்புறேன் அரசவைக்கு, அதுவும் பட்டினியோட. நீங்க மட்டும் நல்லா கொட்டிக்கோங்க. ஆ, போறேன் போறேன்.
நீ எவ்வளவு பொங்குனாலும் வேலைக்காகாதுலாமா?
போட்டு விடு, மறந்துரு. எல்லா ஆம்பளைங்களும் இப்படிதான் இருப்பாங்க. காரணமே இல்லாம எரிஞ்செரிஞ்சு விழுவாங்களா? ஆமா, அவரும் இப்படிதான், சரியா சொன்னீங்க. ஆனா அம்மா, அவரும் இப்ப ஆம்பளையா மாறிட்டே வராரு தெரியுமா உங்களுக்கு? அந்த மாதிரி ஆம்பளையா மாறிட்டு வராரு.
மந்திரியாரே.
மகாராஜா,
பிரச்சனை என்னங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
மகாராஜா, விஸ்வநாத் தாசரி தர்பார்ல புகார் கொடுத்திருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவரோட மனைவிக்கு பிரசவம் ஆச்சு.
இதுல என்ன பெரிய அநியாயம் இருக்கு?
குருதேவா, முதல்ல விஷயம் என்னங்கிறத கேளுங்க.
சரி சொல்லு, நான் சொல்ல வேண்டாம்னு மறுக்கலையே, சொல்லு என்னன்னு கேட்போம்.
மகாராஜா, அவர் மனைவியோட முதல் பிரசவத்துக்கு நிறைய செலவுகள் ஆச்சாம். விஸ்வநாத்தோட மனைவிக்கு அர்த்த ராத்திரியில பிரசவ வலி வந்திருக்கு. குழந்தை பிறக்க வேண்டிய நேரம் நெருங்கிக்கிட்டு இருந்தது. அவருக்கு உதவி செய்யறதுக்கு அந்த நேரத்துல அங்க யாருமே இல்லை. அப்பதான் பிரசாத்துங்கிறவரு குதிரை வண்டியில அந்த பக்கமா போயிட்டு இருந்தாரு. விஸ்வநாத் அவரை நிறுத்தறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் தன்னோட மனைவிய மருத்துவச்சிக்கிட்ட கொண்டு போய் விடுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் தன்னோட குதிரை வண்டியை நிறுத்தவே இல்லை.
குருதேவா, பிரச்சனை என்னங்கிறத முழுசா கேளுங்க.
சரி மகாராஜா.
குருஜி, அனாவசியமா வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்காதீங்க.
சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்காதீங்க குருஜி.
மகாராஜா, உதவி எதுவுமே கிடைக்காம விஸ்வநாத் தன்னோட மனைவியை கூட்டிக்கிட்டு மருத்துவச்சி வீட்டுக்கு தாமதமா போனாரு. அதனால அவர் மனைவிக்கு பிரசவ நேரத்துல நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாயிடுச்சு. அப்புறம் உதவிக்கு இன்னொரு வைத்தியரை பக்கத்து ஊர்ல இருந்து கூப்பிட வேண்டியதாயிடுச்சு. இந்த முயற்சிகளால அவருக்கு நிறைய பணம் செலவாயிடுச்சு மகாராஜா.
சரி, இப்ப விஸ்வநாத் நம்ம கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறாரு?
விஸ்வநாத் என்ன சொல்றாருன்னா, குதிரை வண்டிக்காரர் பிரசாத் உரிய நேரத்துல அவருக்கு உதவி பண்ணல. அதன் காரணமா அவரோட மனைவிக்கு பிரசவ நேரத்துல கஷ்டம் வந்துடுச்சு. அதனால விஸ்வநாத்துக்கு அவசியத்துக்கு அதிகமாவே பணம் செலவாயிடுச்சு.
ஆமா மகாராஜா, அது உண்மைதான். நடந்தது இதுதான். நான் இது வரைக்கும் சம்பாரிச்ச மொத்த பணமும் இதுலயே செலவாயிடுச்சு. இப்ப என்னோட குழந்தைய வளர்க்கவும் படிக்க வைக்கிறதுக்கும் என்கிட்ட ஒரு சல்லி பைசா கூட மிஞ்சல. ரொம்ப கஷ்டமா இருக்கு மகாராஜா. இதுக்கெல்லாம் இந்த பிரசாத் தான் காரணம்.
பிரசாத், இது விஷயமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
மகாராஜா, இதுல என்னோட தப்பு எதுவுமே இல்ல. இவர் என்னோட குதிரை வண்டியை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றப்போ இவர் திருடனாவோ வழிப்பறியாவோ இருப்பாருன்னு நினைச்சேன். அதனாலதான் நான் பயந்து போய் வண்டியை நிறுத்தாம போயிட்டேன் மகாராஜா.
மகாராஜா, நீங்க அனுமதி கொடுத்தீங்கன்னா நான் ஏதாவது பேசலாமா?
நிச்சயமா குருதேவா, உங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லுங்க.
மகாராஜா, இந்த நபர் அதிக பிரசங்கித்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தகுந்த நேரத்துல உதவி செய்யாம இவரோட பாதுகாப்பை பத்தி மட்டுமே யோசிச்சு இவர் செயல்பட்டிருக்காரு. என்னையே எடுத்துக்கங்க மகாராஜா, நான் எப்பவுமே ஒவ்வொரு அடியையும் பார்த்து தான் எடுத்து வைப்பேன். ஏன்னா என்னால ஒரு சின்ன எறும்புக்கு கூட பாதிப்பு ஏற்படக்கூடாது. மகாராஜா, நான் என்னோட முழு வாழ்க்கையையும் மானிட சேவைக்காகவே அர்ப்பணிச்சிருக்கேன். ஆனா இந்த நபர் கடவுளுக்கு சமமான ஒரு கர்ப்பவதி பெண்ணுக்கு உதவி செய்யாம அங்கிருந்து ஓடி போயிருக்காரு. இது குற்றம் மகாராஜா, குற்றம் மட்டும் இல்ல, இது பாவம், பெரிய பாவம். இந்த பாவத்துக்கு தண்டனையா இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணும்.
மன்னிக்கணும் குருதேவா, நீங்க சொல்றது நியாயமா இருக்கலாம். நீங்க சொல்ற மாதிரியே பிரசாத் குற்றவாளியா இருந்தாலும் அவருக்கு தண்டனை தூக்கு தண்டனையா இருக்க கூடாது.
ஆச்சரியமா இருக்கு. ஒரு தடவை என்னடான்னா பிரசாத் தான் குற்றவாளின்னு சொல்ற, இன்னொரு தடவை அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு நீ மறுத்துக்கிட்டு இருக்க. நீ இப்ப என்னதான் சொல்ல வர பண்டித ராமகிருஷ்ணா?
மகாராஜா, பிரசாத் அவருடைய பயத்தினாலதான் இந்த தப்பையெல்லாம் செஞ்சிருக்காரு. ஆனா பயத்தை விட மனிதாபிமானம் தான் சிறந்ததுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? பயத்தினாலதான் இவர் உதவி செய்யறதுக்கு முன் வரல.
நீ சொல்ல வர்றத கொஞ்சம் தெளிவா சொல்லு பண்டித ராமகிருஷ்ணா. நீ அனாவசியமா மகாராஜாவோட என்னோட இந்த அரசவையோட நேரத்தை வீணாக்கிக்கிட்டு இருக்க.
குருதேவா, மனிதாபிமானம்ங்கிற அடிப்படையில பார்க்கும்போது இந்த பிரசாத் அவர்கள் இந்த விஸ்வநாதனுக்கு தகுந்த நேரத்துல உதவி செஞ்சிருந்தார்னா பணத்தையும் சேமிச்சிருக்கலாம், இப்ப இந்த பிரச்சனையும் வந்திருக்காது. மகாராஜா, ஒருவேளை எல்லாரும் அவங்கள பத்தி மட்டுமே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்த சமுதாயத்துல எந்த நல்லதுமே நடக்காது. இருந்தாலும் இந்த பிரசாத் அவர்களுக்கு நாம குறைஞ்சபட்ச தண்டனை கொடுக்கறது தான் நியாயமா இருக்கும். அதோட விஸ்வநாதன் அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்ப சரி கட்டுறதுக்கு நாம பிரசாத் அவர்களை தான் வற்புறுத்தணும்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய கருத்தை நான் முழுமையா ஏத்துக்கிறேன். மனிதாபிமானம் எல்லாத்த விடவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் என்ன சொல்ல வர, நியாயமணியா இத்தனை வருஷங்களுக்கு அப்புறமா?
மகாராஜா, ஆபத்தான சமயங்கள்ல மட்டும்தான் இந்த மணி ஓசை கேட்கும்.
வணக்கம் பண்டிதரே. எங்க தர்பாரோட நியாயமணியை அடிக்கிற அளவுக்கு அப்படி என்ன அவசியம் வந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? யார் நீங்க? உங்களோட பேர் என்ன?
தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? நான் மத்த எல்லார் மாதிரியும் இல்லை. எப்பவுமே அமைதியா வாழ்றவன். என்னோட செயல்பாடுகள் தான் என்னோட அடையாளம்.
என்னோட பேரு கல்லூரி திங்கர், சாஸ்திர பண்டிதன்.
ராமா, இவரை பார்த்தா ஒரு மிக சிறந்த ஞானி மாதிரி தெரியுதுல்ல?
ஆ ஆமா பட்டு, ஆனா இதுக்கு முன்னாடி இவரை எங்கேயோ ஒரு இடத்துல பார்த்த மாதிரி தோணுது. எப்படி? ஆனா எங்க பார்த்திருப்பேன் புரியலையே.
கல்லூரி தின்கர் அவர்களே, எங்க தர்பாருக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். என்ன விஷயமா நீங்க இங்க வருகை தந்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
மகாராஜா, நான் விஜயநகர ராஜ்யத்தோட ஒரு சாதாரண பண்டிதன் தான். ஆனா உலகத்தோட அமைதிக்காக ஒரு மகா யாகத்தை பண்ணலாம்னு இருக்கேன். நடத்த போற யாகத்துக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து நூறு பசுக்களும் தேவைப்படுது மகாராஜா. பசுவால உருவாக்கப்பட்ட நெய்யை தான் இந்த யாகத்துக்கு பயன்படுத்த போறேன். மகாராஜா, இந்த தெய்வீகமான காரியத்துக்கு எனக்கு அதுக்காக ஆயிரம் பொற்காசுகள் தேவைப்படுது மகாராஜா. அது காரணமா தான் நான் இப்ப உங்க முன்னாடி நின்னுகிட்டு இருக்கேன்.
குருஜி, கொஞ்சம் கவனமா இருங்க. இவன் மண்டையை பார்க்கும்போது உங்க இடத்த பறிக்க வந்த மாதிரி எனக்கு தோணுது.
ஆமா குருஜி.
இது உண்மையிலேயே ரொம்ப உயர்ந்த எண்ணம் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதோட என்ன நானே பாக்கியம் செஞ்சவனா கருதுறேன். உங்களோட இந்த மகா யாகத்துக்கு உங்களுக்கு நான் உதவி செய்யறேன்.
எனக்கு நம்பிக்கை இருந்தது மகாராஜா. நான் உங்க புகழை பத்தி தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன்.
மந்திரியாரே.
மகாராஜா,
இந்த மகா யாகத்தை நடத்த இவருக்கு என்ன நிதி உதவி தேவையோ அதையெல்லாம் நம்ம அரச கஜானாவில இருந்து எடுத்து கொடுங்க.
உத்தரவு மகாராஜா.
குருஜி, பண்டிதர் ராமகிருஷ்ணன் ஏற்கனவே உங்களோட பெரிய ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கா. இப்ப இந்த புது பண்டிதன் உங்க ராஜ புரோகிதர் பதவிக்கு வள்ள வைக்க போறான்னு நினைக்கிறேன்.
மகாராஜா, நீங்க தவறா எடுத்துக்கலன்னா நீங்க என்னோட ஒரு வேண்டுகோளை ஏத்துக்கணும்.
நிச்சயமா, சொல்லுங்க.
நான் ஒரு தீட்சை எடுத்திருக்கேன் மகாராஜா. அதன்படி யாகத்துக்காக அரசாங்கத்தோட பணத்தை நான் வாங்க மாட்டேன். ஒரு சிறந்த பிராமணனுடைய பணம் தான் எனக்கு தேவை.
அற்புதம். நம்முடைய ராஜ தர்பார்ல மொத்த விஜயநகரத்திலையும் ரொம்ப தூரம் வரைக்கும் எங்க குருதேவர் ஆச்சாரியர் தாத்தாச்சாரியரை விட ஒரு மிக சிறந்த பிராமணர் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்க மாட்டாங்க. குருதேவர் வாழ்க.
டே மணி, இன்னைக்கு இந்த அரசவையில இருந்து இந்த கிழவனுடைய மொத்த பணத்தையும் புடுங்கிதான் அனுப்பி வைக்க போறாங்க பாரு.
போய் தொலையிட்டு அப்பதான் நிம்மதியா இருக்கும்.
மகாராஜா, அது உங்களுக்கே நல்லா தெரியும், நான் ஆசையெல்லாம் முற்றும் துறந்தவன். என்கிட்ட இருக்கிறது எல்லாமே வெறும் ஆண்டவனோட கருணை, நீங்க கொடுக்கிற கௌரவம், நான் அடைஞ்சிருக்கிற ஞானம் மட்டும்தான்.
இவர்கிட்ட ஆயிரம் பொற்காசுகளை கொடுக்கறதுக்காக நான் என்னோட வீட்டையும் என் பசுவையும் விற்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்ப அந்த பசுவை வித்துருங்களேன் குருதேவா. இந்த மகா யாகத்துக்கு உதவி செஞ்சா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். மனித குலத்தோட நன்மைக்காக நீங்க எதை வேணாலும் தியாகம் பண்ணலாம்.
அவர் சொல்றது சரிதான் குருஜி, அப்படியே செஞ்சிருங்க. நீங்க பண்ணாம வேற யார் பண்ண போறா பாருங்க, செஞ்சிருங்க.
நான் இதை உங்ககிட்ட இருந்து தட்சணையா வாங்க போறதில்ல, உங்ககிட்ட கடனா தான் கேட்கிறேன். அந்த மகா யாகம் முடிஞ்ச பிறகு நீங்க எனக்கு கொடுத்த பொற்காசுகளை நிச்சயம் நான் திருப்பி கொடுத்துருவேன்.
நீங்க என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க எனக்கு ஒரு அந்நியன் மட்டும்தான். முன்ன பின்ன தெரியாத உங்ககிட்ட நான் எப்படி ஆயிரம் பொற்காசுகளை ஒப்படைக்க முடியும்? நீங்க பண்டிதரா இல்லையான்னு யாருக்கு தெரியும்? ஒருவேளை திருடனா கூட இருக்கலாம் இல்லையா? நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நீங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் கூட பண்ணலாம் இல்லையா? நீங்க ஒரு மோசக்காரரா இருக்கலாம், என்னை ஏமாத்தி பணம் பறிக்க வந்திருக்கலாம். சொல்லுங்க, இப்ப நான் உங்களை நம்பணும்னா எப்படி நம்புறது?
நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க குருதேவா. இதே மாதிரிதான் பிரசாத் அன்னைக்கு ராத்திரி வழியில போற யாரோ ஒரு அந்நியன் மேல எப்படி நம்பிக்கை வச்சிருக்க முடியும்? சொல்லுங்க குருதேவா. பிரசாத் எதுக்காக அவரோட உயிரை ஆபத்துல வைக்கணும்?
ஒரு நிறமாத கர்ப்பிணி பெண்ணை பார்க்கும்போது ஒருத்தருக்கு நம்பிக்கை வர முடியாதா என்ன?
இங்க இருக்கிற நீங்க எல்லாரும் என் மேல எதுக்காக நம்பிக்கை வைக்கலையோ அதே மாதிரிதான் அவரும் நம்பல.
கல்லூரி தின்கர் அவர்களே, நீங்க சொல்ல வர கருத்தை என்னால புரிஞ்சிக்க முடியல. தெளிவா சொல்றீங்களா?
மகாராஜா, இன்னைக்கு நான் உங்க முன்னாடி ஒரு பண்டிதனா மகா யாகத்துக்கு ராஜகுரு கிட்ட உதவி கேட்டுக்கிட்டு இருக்கேன் மகாராஜா. ஆனாலும் என் மேல அவருக்கு இன்னும் நம்பிக்கை வரல. அன்னைக்கு அர்த்த ராத்திரியில யாரும் இல்லாத நேரத்துல ரொம்ப களைச்சு போய் இந்த பிரசாத் ரொம்ப களைச்சு போய் அவரோட வீட்டுக்கு திரும்பிட்டு இருக்கும்போது விஸ்வநாத்துக்கும் அவரோட மனைவிக்கும் எப்படி நம்பி உதவி செய்ய முடியும்? ஒருவேளை அவரை சதித்திட்டம் தீட்டி கொள்ளையடிக்க திட்டமிட்டு இருக்கலாம்ல.
இவர் சொல்றது சரின்னு தான் எனக்கும் தோணுது.
பிரசாத்துக்கு கடுமையான தண்டனை கொடுக்கறது நியாயமா மகாராஜா? அவருக்கு விஸ்வநாத்தோட பழக்கமே இல்லை. அதனால பிரசாத் விஸ்வநாத்துக்கு உதவி செய்யாம போனதுல எந்த தப்புமே இல்லை மகாராஜா. ஒருவேளை விஸ்வநாத் ஏதாவது சதித்திட்டத்தோட இருந்திருந்தாருன்னா, ஒரு கொள்ளக்காரனா வழிப்பறி செய்யறவனா இருந்திருந்தா, அதனாலதான் தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக பிரசாத் அப்படி ஒரு காரியத்தை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. சாஸ்திரங்கள்லையும் தெளிவா இருக்கு, தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக வன்முறையை கையாளலாம்னு இருக்கு. அது தப்பும் இல்லை. அதனால பிரசாத் மேல எந்த தப்புமே இல்லை. அவருக்கு தண்டனை வழங்குறது நியாயம் இல்லை.
கல்லூரி தின்கர் அவர்களே, நீங்க சொல்றது என்னவோ உண்மைதான். இருந்தாலும் எல்லாரும் அவங்களுடைய பாதுகாப்பை பத்தி மட்டுமே யோசிச்சா ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி உதவி செய்ய முடியும்? மொத்த உலகமும் நிர்கதி ஆயிடும்ல, அப்புறம் என்ன ஆகும்?
இருந்தாலும் நடந்த சம்பவத்துல நான் சொன்னது நியாயம்தான் மகாராஜா. என்னால் அதை இப்பவும் நிரூபிக்க முடியும் மகாராஜா. மகாராஜா, விஸ்வநாத் கிட்ட ஒரு கேள்வி கேட்கறதுக்கு அனுமதி வழங்குங்க.
நிச்சயமா அனுமதி உண்டு.
சொல்லுங்க விஸ்வநாத், சில காலமா நீங்க எந்த கொள்ளை முயற்சியிலையும் ஈடுபடலையா?
அது இவர் சொன்னது உண்மைதான் மகாராஜா. நான் இதுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான கொள்ளைக்காரனா இருந்தேன். எல்லாரும் என் பேரை கேட்டாலே பயப்படுவாங்க. ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான கொள்ளைக்காரன். ஆனா நான் இப்ப அது எல்லாத்தையுமே மறந்துட்டேன் மகாராஜா. இப்ப நான் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு சராசரி மனுஷனா வாழ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீ கொள்ளைக்காரன் தான் மகாராஜா. இந்த ஆளுக்கு மூணு வருஷம் கடுங்காவல் தண்டனையும் கிடைச்சது.
இதோட என் கருத்தை முடிச்சுக்கிற மகாராஜா. எல்லாரும் ஒரு விஷயத்தை உணர்ந்தாகணும். ஒருத்தர்கிட்ட இருந்து பறிச்சா அதுக்கு காலம் பதில் சொல்லும். சொர்க்கமும் இங்கதான், நரகமும் இங்கதான். பாவ புண்ணியங்களோட பலனை நாம இங்கேயே அனுபவிச்சாகணும்.
ரொம்ப நன்றி பண்டிதரே. நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதான். என்னுடைய தவறை திருத்துனதுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன்.
பரவாயில்ல, நான் வந்ததே அதுக்குதான்.